வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்க கூடவே இருக்கிற ஒரு சில உறவுகள்லாம் இருப்பாங்க. உங்களுடைய கஷ்ட காலத்துல உங்களுக்கு உதவி பண்ணவே மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனா எங்கடா இவங்க நம்ம கிட்ட உதவி கேட்டுருவாங்களோ அப்படின்னு நம்மள பார்த்தா கூட பார்த்தும் பார்க்காத மாதிரி போயிடுவாங்க. நீங்க கால் பண்ணீங்கன்னா கூட நான் கொஞ்சம் பிஸியா இருக்கேன், நான் அப்புறமா கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு உங்களை அவாய்ட் பண்ணுவாங்க. ஆனா உங்களுடைய பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் நீங்க சரி பண்ணிட்டு நார்மல் ஆனதுக்கு அப்புறம் அதே சொந்தம் உங்ககிட்ட வந்து சொல்லுவாங்க, முன்னாடியே நீ என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல அப்படின்னு கேட்பாங்க. அப்பதான் நமக்கே ஒரு விஷயம் தெளிவா புரியுங்க. ஏன்னா இந்த மாதிரி வார்த்தைகளை கேட்கிறப்பதான் இந்த மாதிரி உறவுகள்லாம் நம்ம கூட இருக்கிறது பத்து பைசாவுக்கு கூட நமக்கு பிரயோஜனமே கிடையாது அப்படிங்கறத அந்த மாதிரி வார்த்தைகளை நம்ம காதுல கேட்கிறப்பதான் நாமளே பிலீவ் பண்ணுவோம். இந்த ஜப்பான்காரன் இருக்கான் பாத்தீங்களா, அவன் வேலை செய்யலன்னா செத்து போயிடுவானா. அதே மாதிரி நம்ம கூடவே இருக்கிற ஒரு சில சொந்தக்காரங்க இருக்காங்க பாத்தீங்களா, நாம நல்லா இருந்தோம் அப்படின்னாவே வயித்தெரிச்சல்லையே செத்து போயிடுவாங்க. இங்க நம்ம மனசுல பட்டதை எல்லா விஷயத்தையும் எல்லா சொந்தங்கள் கிட்டையும் ஷேர் பண்ணணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. ஏன்னா உங்க முன்னாடி போலி சிரிப்ப சிரிச்சுட்டு உங்ககிட்டயே சிரிச்சு சிரிச்சு நல்லா பேசிட்டு நீங்க எப்படா கீழே விழுவீங்க, அதை பார்த்து மனசுக்குள்ள சந்தோஷப்படலாம் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய சொந்தங்கள் உறவுகள் தான் இன்னைக்கு அதிகமா இருக்கிறாங்க. அதே மாதிரி இங்க பணம் மட்டும்தான் பிரதானம்னு நினைக்கிற முட்டாள்தனமான மனுஷங்களுக்கு மத்தியில இங்க பாசத்துக்கு கூலியும் கிடையாது, நேசத்துக்கு வேலையுமே கிடையாதுங்க. இங்க உங்களை ஏமாத்த கூடிய சொந்தங்கள், உங்ககிட்ட ஒட்டாத உறவுகள், எதுக்குமே உங்களுக்கு ஒரு பைசாவுக்கு கூட உதவி பண்ணாத ஒரு சொந்தங்கள், உங்களுடைய ஏழ்மையை ஏளனம் பண்ணி சிரிக்கக்கூடிய சொந்தங்கள், இவங்க எல்லாமே நம்மளை விட்டு மறந்து போனா என்ன, நம்மளை விட்டு பிரிஞ்சு போனா என்னன்னு யோசிச்சு பாருங்க. ஒரே ஒரு சொந்தம் நமக்கு உண்மையான பாசமா நம்ம மேல கேரிங்கா இருக்கக்கூடிய ஒரு உறவு நம்ம கூட இருந்தாங்கன்னா போதும், உங்களுடைய வாழ்க்கை என்னைக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. அதே மாதிரி உங்களை காயப்படுத்திட்டு காரணம் சொல்லக்கூடிய உறவுகள்லாம் இருப்பாங்க. அவங்களெல்லாம் கண்டும் காணாம தயவு செஞ்சு பார்த்தா கூட பார்க்காத மாதிரி போயிடுங்க. ஏன்னா இந்த மாதிரி உறவுகள்லாம் நம்ம கூட சேராம இருக்கிறது, அவங்க கிட்ட நம்ம பேசாம இருக்கிறதே பல அவமானங்கள்ல இருந்து நம்மள நாமளே காப்பாத்திக்க கூடிய ஒரு தற்பா தற்காப்பு கலை அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். சோ இவங்க கிட்ட எல்லாம் நீங்க என்னதான் போய் பேசுனீங்கனாலும் என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை காயப்படுத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. நீங்க நல்ல விஷயத்தையே செஞ்சாலும் ஒரு மிகப்பெரிய சாதனையை பண்ணியிருந்தா கூட இந்த மாதிரி பர்சன் கிட்ட போய் சொன்னீங்கன்னா அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது, இதெல்லாம் ஒரு விஷயமா, இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் உங்களை காயப்படுத்துவாங்களே தவிர உங்களுக்காக எந்த ஒரு பாராட்டும் உங்களுக்காக எந்த ஒரு ஊக்கமான வார்த்தைகளும் சொல்றதுக்காக அவங்க தயாரா இருக்கவே மாட்டாங்க. அதனால அவங்கள பார்த்தாலும் பார்க்காத மாதிரி நீங்க போயிடுறதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. இங்க ஆயிரம் தான் நாம ஒருத்தவங்க கூட நெருங்கி பழகி இருந்தா கூட ஒரு சில விஷயங்கள், ஒரு சில நடத்தைகள், அவங்க நம்ம கிட்ட நடந்துக்கிற விதம் இருக்கு பாத்தீங்களா? சின்ன விஷயத்தினால அட நாம வேற யாரும் அப்படிங்கறத நமக்கே புரிய வச்சிருவாங்க. அதனால என்னதான் நீங்க ஒரு சிலர்கிட்ட தான் நெருங்கி பழகுனாலும் ஒரு லிமிடேஷனோட இருந்துக்கிறது தான் உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லது. அதுதான் கடைசி காலத்துல உங்களை காயப்படுத்தாம பாத்துக்கும். இங்க நிறைய பேர் இருக்காங்க. இங்க மனக்கசப்பால பிரிஞ்சவங்களை விட பணக்கசப்பால பிரிஞ்சு போன உறவுகள் நிறைய பேர் இருக்கிறாங்கங்க. ஆனா இந்த பணம் தான் இங்க எல்லாமே அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு இந்த காலம் வந்து நம்மள தள்ளிடுச்சு. ஆனா பணம் மட்டுமே எல்லாமே கிடையாது அப்படிங்கறத இங்க நிறைய பேர் என்னைக்கு புரிஞ்சுக்க போறாங்கன்னு தெரியல. அதே மாதிரி ஒரு சில உறவுகளோட உண்மையும் உண்மையான முகமும் அவங்களோட சுயரூபமும் நமக்கு தெரிய வரும்போதுதான் நமக்கு தெளிவா ஒரு விஷயம் புரியும். இவ்வளவு நாள் இத்தனை நாளா இவங்களை தான் உயிரா நாம நினைச்சுக்கிட்டு இருந்தோமா, இவங்களதான் நம்ம நேசிச்சுக்கிட்டு இருந்தோமா அப்படிங்கறதே அவங்களுடைய சுயரூபம் வெளியில வர வரைக்கும் நம்மளுக்கு தெரியவே தெரியாதுங்க. வரும்போதுதான் நமக்கு புரியும், அட கடவுளே, இவங்கள நாளா இவங்களதான் நம்ம உண்மையான பாசத்தோட உருகி உருகி அவங்க மேல வந்து அன்பா இருந்தோமா அப்படிங்கிறது புரியும். ஆனா அது புரிய வர நேரத்துல உங்க மனசு வந்து உடைஞ்சு போயிடக்கூடாது. சோ அந்த நேரத்துலதான் நீங்க ரொம்ப கான்பிடண்டா இருக்கணும். நீங்க உண்மையான பாசமா இருந்த உங்களுடைய அன்பையும் பாசத்தையும் உதறி தள்ளிட்டு ஒருத்தவங்க போறாங்க அப்படின்னா அந்த இடத்துல இழப்பு அவங்களுக்கு தானே தவிர உங்களுக்கு கிடையாது அப்படிங்கறத நீங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இங்க வாழ்க்கையில கஷ்டத்தை பார்த்து வளர்ந்தவங்களை விட கஷ்டத்தோடையே வளர்ந்தவங்களுக்கு தான் வாழ்க்கையோடைய ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு அசைவும் தெளிவா புரியும். சோ நீங்க கஷ்டத்தை பார்த்து வளர்ந்தீங்கன்னா இல்ல கஷ்டத்தோடையே வளர்ந்தீங்களா அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நாம தேவையில்லை அப்படின்னு நம்மள ஒரு சிலர் நினைக்கிறதுக்கு முன்னாலேயே அந்த இடத்தை விட்டு நாம விலகி வந்துறதுதான் நமக்கு கௌரவம், நமக்கு அதுதான் நல்லது. சோ நீங்க நீங்க தான் முடிவு பண்ணணும். அதே மாதிரி இங்க நிலாவுல கூட அது எவ்வளவு அழகான நிலா, அந்த நிலாவுல கூட குத்தம் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு சில மனுஷங்க இருப்பாங்க. நிலாவுல கூட மாசு கண்டுபிடிப்பாங்க, நிலாவுல கூட குறை கண்டுபிடிப்பாங்க. அவங்க வாழக்கூடிய இந்த உலகத்துல உங்களை குறை சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது அப்படிங்கறத யோசிச்சுக்கோங்க. அதனால யாரும் நம்மள குறை சொல்லிட்டாங்களே அப்படின்லாம் வருத்தப்படாதீங்க. சோ யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லிட்டு போறாங்க. சோ இந்த மாதிரி மனுஷங்களுக்கு முன்னால நீங்க எவ்வளவுதான் பெர்ஃபெக்டா நடக்கணும்னு நினைச்சாலும் உங்களால உங்களை மாத்திக்கவே முடியாது. சோ அவங்க பேசுறதுக்காக என்னைக்குமே வந்து நீங்க நீங்க வந்து சேட் ஆகாதீங்க. உங்களுடைய காதுகளை கொஞ்சம் கையை வச்சு மூடிக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்க போயிட்டே இருங்க. இங்க வாழ்க்கையில நீங்க தொலைச்சி போ தொலைச்ச உறவுகள் இருப்பாங்க. ஒரு சிலர்லாம் நம்மளை விட்டு போயிருப்பாங்க ஏதாவது ஒரு சுச்சுவேஷனால. நீங்களா தொலைச்சு போன தொலைஞ்ச உறவுகளை போய் தேடுங்க, தப்பு கிடையாது, மறுபடியும் அவங்க கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா உங்களை விட்டு பிரிஞ்சு போன, உங்களை விட்டு விலகி போன உறவுகளை என்னைக்குமே தேடாதீங்க. ஏன்னா நீங்க தேடுனீங்கனாலும் மறுபடியும் நீங்க எதிர்பார்த்த அன்போட பாசத்தோட அவங்க என்னைக்குமே உங்ககிட்ட கிடைக்க போறது கிடையாது. அவங்க உண்மையான அன்பை உங்ககிட்ட வெளிப்படுத்த போறதே கிடையாது. அதே மாதிரி அட நம்ம கிட்ட இவ்வளவு நல்லா பேசினாங்க, இவ்வளவு சந்தோஷமா அக்கறையா தானே பேசினாங்க அப்படின்னு தான் நாம நினைச்சுக்கிட்டு இருந்தோம். இத்தனை நாளா அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா ஒரு சில நேரத்துலதான் நமக்கு தெளிவா தெரியும், நம்ம கிட்ட எவ்வளவு சாமர்த்தியமா நடிச்சு நம்ம கிட்ட அக்கறையா இருக்கிற மாதிரி நம்மள பேசி ஏமாத்திருக்காங்க அப்படிங்கறதே நாம ஏமாந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு ஒரு சில விஷயங்களே புரிய வருங்க. இங்க எந்த உறவா இருந்தாலும் சரிங்க, அவங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய இடம் என்ன அப்படிங்கறத நீங்க தெளிவா முடிவு பண்ணிக்கோங்க. அந்த இடத்துல இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. அந்த இடத்த மீறி நீங்க போனீங்க அப்படின்னா அது உங்களுக்கு தாங்க கஷ்டம். உங்களுடைய வாழ்க்கையில கவலைகள் கஷ்டங்கள் எல்லாம் நீங்களா வந்து ஏற்படுத்திக்கிறதா அர்த்தம். அதனால எல்லார்கிட்டயுமே ஒரு லிமிடேஷனோட இருந்துகிட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டம் அப்படிங்கிறது முக்கால்வாசி பிரச்சனைகளை நீங்க ஈஸியா அவாய்ட் பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த வானம் இருக்கு பாத்தீங்களா, இந்த வானம் அப்படின்னா இங்க ஆயிரம் நட்சத்திரங்கள் இருக்கும். நம்மளுடைய வாழ்க்கை அப்படின்னா அங்க ஆயிரம் பிரச்சனைகள், துன்பங்கள், கஷ்டங்கள்லாம் இருக்கும். எப்படி இந்த சூரியன் வந்ததுக்கு அப்புறம் நட்சத்திரங்கள் மறைஞ்சு போயிடுதோ அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில தன்னம்பிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு வந்துருச்சுன்னா இந்த பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாம் மாயமா மறைஞ்சு போயிடும். அதை ஈஸியா ஹேண்டில் பண்ற அளவுக்கு தைரியத்தை கடவுள் கண்டிப்பா நமக்கு கொடுப்பாரு. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு இந்த கருத்துக்கள் எல்லாமே பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சோ இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த ஷேர் பண்ணுங்க. என்னன்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எப்ப பார்த்தாலும் நெகட்டிவான விஷயங்களையே பேசுறீங்க, வாழ்க்கையில நீங்க பலமா அடிபட்டுட்டீங்களா, உங்க கூட இருக்கிற உறவுகள் யாராவது உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாங்களா அப்படின்லாம் கேட்டாங்க. சத்தியமா கிடையாதுங்க. ஒரு விஷயம் நான் சொல்லணும், எனக்கு அன்பான ஒரு குடும்பம், அழகான குடும்பம், அழகான பிள்ளைங்க, அன்பான கணவர், என்னுடைய மாமனார் மாமியார், என்னுடைய நாத்தனார்னு எல்லாருமே ஒரு அழகான குருவி கூடு மாதிரி சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கேன். சோ இந்த இடத்துல குறை சொல்லணும், நான் வந்து கஷ்டப்பட்டுட்டேன் அப்படின்னா எதுவுமே கிடையாதுங்க. சோ குடும்பம் அப்படின்னா எல்லா பிரச்சனைகளுமே வரத்தான் செய்யும். அதை கொஞ்சம் நாம விட்டு கொடுக்கும் போதும் தட்டி கொடுக்கும் பொழுதும் உறவுகள் வந்து கெட்டிப்படுறத நாம தெளிவா வந்து நாமளே புரிஞ்சுக்குவோம். சோ அதனால நான் வந்து கஷ்டப்பட்டனா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. எனக்கு யாராவது துரோகம் பண்ணிட்டாங்களா அப்படின்னா அதுவும் கிடையாதுங்க. சோ ஒரு விஷயம் நான் தெளிவா சொல்றதுக்கு இந்த இடத்துல நான் வந்து கடமைப்பட்டிருக்கேன். என்னன்னா, எனக்கு ஒருத்தவங்க துரோகம் பண்ணிட்டாங்க, என்னை ஒருத்தவங்க ஏமாத்திட்டாங்க அப்படின்னா அதுக்கு முழு காரணம் நான் தான். சோ அந்த அளவுக்கு நான் ஏமாளியா இருந்துட்டேன் அப்படின்னு தான் நான் நினைப்பனே தவிர யாரும் என்ன ஏமாத்திட்டாங்க அப்படின்லாம் நான் நினைக்கவே மாட்டேங்க. சோ நான் எதுக்காக இந்த உறவுகள் துரோகம் பண்றாங்க, சுயநலவாதிகளா இருக்காங்க, காயப்படுத்துறாங்க, இப்படிலாம் நான் டாபிக் போடுறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகத்துல அடிப்பட்ட உறவுகள், கஷ்டப்பட்ட உறவுகள், துரோகங்களை தாங்கிக்கிட்ட உறவுகள் நிறைய பேர், நிறைய மனுஷங்க இருக்காங்க. சோ அவங்களுக்கு வந்து அவங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, நம்மளுக்கு ஆறுதல் சொல்றதுக்கு யாருமே ஒருத்தராவது வரமாட்டாங்களா? இந்த மாதிரி கஷ்டப்படுற ஒரு சூழ்நிலையில நமக்கு ஆறுதல் சொல்றதுக்கு யாராவது ஒருத்தர் வரமாட்டாங்களா? நம்ம கஷ்டத்தையும் நம்மளுடைய பிரச்சனைகளையும் கேட்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஏக்கத்தோட இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ பதிவை பாக்குறப்போ கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். சோ அதுக்காக தான் நான் வந்து இந்த மாதிரியான வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்றேனே தவிர என் வாழ்க்கையில நான் கஷ்டத்தை அனுபவிச்சதெல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்றேன் அப்படின்லாம் கிடையாது. இன்னும் ஒரு சிலர்லாம் சொல்றாங்க கமெண்ட்ஸ்ல, நீங்க வந்து சொந்தமா பேசுங்க, நீங்க வந்து இந்த கோட்ஸ்லாம் வந்து எடுத்து வந்து அடுத்தவங்களோட எடுத்து பேசுறீங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ எந்த ஒரு பேச்சாளருமே தான் ஒரு விஷயத்த வந்து எடுத்து சொல்றாங்க அப்படின்னா அங்க யாரோ ஒருத்தர் சொன்ன ஒரு விஷயத்த மேற்கோள் காட்டி தான் சொல்லுவாங்களே தவிர அவங்களுடைய வாழ்க்கையில நடந்த விஷயங்களை மட்டுமே சொன்னா அவங்க பேசக்கூடிய அந்த தலைப்புக்கு சுவை கூடாது. அது ஒரு எடுத்துக்காட்டு இருந்தா தானே நம்மளுடைய வாழ்க்கையில அவங்க என்ன பண்ணாங்க இவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரிஞ்சாதானே நாம சொல்லக்கூடிய ஒரு விஷயங்களை தெளிவா சொல்ல முடியும். சோ இந்த இடத்துல நான் என்ன சொல்றேன்னா, யாருடைய வார்த்தைகளையும் நான் காப்பிலாம் அடிக்கல. ஒரு உதாரணத்துக்காக ஒரு சில வார்த்தைகளை நான் சொல்லுவனே தவிர அங்க மொத்தமா வந்து வேற ஒருத்தவங்களோட பாயிண்ட்ஸ் எடுத்துட்டு வந்து நான் பேசுறேன் அப்படின்னு வந்து சுத்தமா கிடையாதுங்க. சோ அப்படி வந்து உங்களுக்கு ஏதாவது நான் பேசக்கூடிய கருத்துகள்ல ஏதாவது வந்து தவறா இருக்கு அப்படின்னா அதுக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா அதுக்கு நான் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.